பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை ஆண்டவர் காண செய்த தயவுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது ஒன்று சாமுவேல் அதிகாரம் இரண்டாவது அதிகாரத்துல ஏழாவது வசனம். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். உங்களால் நம்ப முடியுமா? நம்ப முடியாதா? உண்மைதான். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மிகப்பெரிய பணக்காரரை ஒரே நாள்ல கீழே கொண்டு வந்துட முடியும் அவரால். அதே மாதிரி தரையில் இருக்கக்கூடிய சிறியவனை எளியவனை அவர் மேட்டுல போய் ராஜாவாகவும் உட்கார வைக்க அவரால் முடியும். தாவீது ஆடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு, ஆனால் அவரை அரசனாக மாற்றினார் ஆண்டவர். அவருக்கு பிரியமான பிள்ளையாய் நடந்தார், ஆண்டவர் அவரை உயர்த்தினார். நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நடக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை தரமும் உயர்த்தப்படும். ஒரு ஏழை சிறுவன், தாய் தகப்பன் இல்லாத ஒரு ஏழை சிறுவன் உணவுக்காக பேருந்து நிலையங்கள்ல, அதே போல மருத்துவமனைகளில, தெருக்களில எங்கெங்கெல்லாம் யாராவது உணவு தருவாங்களோ என்று சொல்லி எல்லாத்தையும் கையேந்தி பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தார். உணவுக்காக, உடைக்காக. யாராவது உடை கொடுத்தாங்கன்னா, கிழிஞ்ச உடை, ஏதோ பழைய ஆடைகள் கொடுத்தாங்கன்னா அந்த ஆடைகளை போட்டுக்கொண்டு அந்த ஏழை சிறுவன் தெரு தெருவாக எல்லாரிடமும் போய் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு மனிதர் எப்பொழுதும் அவரை தேடி வந்து உதவி செய்து விட்டு போவார். ஒரு நாள் அந்த சிறுவனை அந்த மனிதர் அழைக்கிறார். அன்பு தம்பி வா, என்னுடைய வீட்டுக்கு வா என்று சொல்லி அவனை கூப்பிடுகிறார். அப்படி அவர் அழைக்கின்ற பொழுது அந்த சிறுவன் மறுப்பு ஏதும் சொல்லாமல் அவரோடு கூட அவன் அவருடைய வீட்டுக்கு செல்கிறான். அப்பொழுது அவர் அவனை சுத்தப்படுத்தி புதிய ஆடைகள் கொடுத்து அவனை சாப்பிட அழைக்கிறார். அவருடைய வீட்டில் டேபிள்ல விதவிதமான உணவுகள் இருக்கின்றது, விதவிதமான உணவுகள் இருக்கிறது. அதை பார்க்கிறான் அந்த சிறுவன். அப்படியே தன்னுடைய பழைய நிலை யோசிச்சு பார்க்கிறான். நான் ஒருவேளை உணவுக்கு எத்தனை பேருடைய கையை காலை பிடித்து நான் கெஞ்சிருப்பேன், எனக்கு எந்த ஒரு உணவுமே எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இன்று என் டேபிள் நும்புற அவ்வளவு உணவுகள் இருக்கிறது, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி மனதுக்குள்ள நினைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலேயே அவனை அழைத்துக் கொண்டு போன அந்த தகப்பன் மறுபடியுமாக கேட்கிறார், மகனே, முதல்ல சிறுவன் அழைச்சாரு, இப்ப மகனேன்னு அழைக்கிறாரு. என் வீட்டிலேயே நீ தங்கி என் கூடயே இருந்துறியான்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த சிறுவன் ஒரு மறுவார்த்தை சொல்லாமல் நான் இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று சொல்லி சொல்கிறான். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. அவருடைய அழைப்பை ஏற்று அவன் வந்ததுனால தான் இவ்வளவு ஆசீர்வாதங்கள். அந்த முதல்ல அந்த பெரியவர் கூப்பிடுகின்ற பொழுது, வாப்பா என்னுடைய வீட்டுக்கு வாப்பா என்று சொல்லுகின்ற பொழுது, இல்லையா நான் வீட்டுக்கு வர மாட்டேன், நான் எங்க பாட்டுக்கு ஓரஞ்சாரமா நான் பாட்டுக்கு இங்க நாலு பேர்ட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு எனக்கு கிடைச்ச இடத்துல நான் போய் தங்கிக்கிட்டு நான் பாட்டுக்கு எங்கேயாவது ஒரு ஓரத்துல அமர்ந்துகிட்டு நான் பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் நினைத்திருந்தான் என்று சொல்லி சொன்னால், இந்த ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதமான வாழ்க்கையை அவன் இழந்திருப்பான். மறுப்பு ஏதும் சொல்லாமல் அவன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சென்றதினால்தான் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறான். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர், அது போலத்தான் நாமும் ஆண்டவர் அழைப்பு தருகின்ற பொழுது அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர் பின்பாக செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வரும். தாவீதை ஆண்டவர் அழைத்தார், ஒப்பு கொடுத்தார். நல்லா நீங்க பைபிள்ல வாசிங்க, ஒவ்வொருத்தரும் ஆண்டவர் அழைத்த அழைப்பை உதாசீனப்படுத்தாமல் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். ஆண்டவர் அழைக்கின்ற பொழுது அந்த அழைப்பை நாம் என்ன செய்து விடக்கூடாது, உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. ஒரு காலிங் இருக்கும் ஆண்டவர்கிட்ட இருந்து. அந்த காலிங் வரும் பொழுது அவற்றை நீங்க ஒப்பு கொடுக்கின்ற பொழுது உங்க வாழ்க்கை அப்படியே ஹைக்காய் மாறும். அப்பா வீட்டினுடைய ஆசீர்வாதங்கள் அது தனி ரேஞ்சுங்க, தனி ரேஞ்சு. ஒண்ணும் இல்லாம இருக்கும், ஆனா எல்லாமே உங்களுக்கு நிறைவாய் வைத்திருப்பார். சந்தோஷத்திலையும் சரி, சமாதானத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, நிம்மதியிலையும் சரி, ஐஸ்வர்யத்திலையும் சரி, கனத்திலையும் சரி, உங்களை அழகாக உயர்த்தி விடுவார். தெரு தெருவா போய் தங்க இடம் இல்லாம கண்ட கண்ட இடங்களில உணவில்லாமல் எல்லாத்தையும் கையேந்தி கொண்டிருந்த அந்த சிறுவனை தகப்பன் வீட்டுக்கு அழைத்து சென்று ஆண்டவர் அவனை அழைத்து சென்று அவனுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்து அந்த ஆஸ்தியெல்லாம் அவனுக்கு தான் கிடைக்க வைக்கிறார். ஒன்று இல்லாம இருந்தான். ஒரே செகண்ட்ல அவர் கொடுத்த அழைப்பை அவர் நம்மளை கூப்பிடுவாருங்க. அவர் கூப்பிடுகின்ற பொழுது அவர் கூப்பிட்ட குரலுக்கு நீங்க மறு உத்தரவு சொல்லாம நீங்க அவர் பாதத்துல வந்தீங்கன்னா நீங்க உயர்த்தப்படுவீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் வாசிக்கிறேன். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். தாழ்மையிலிருந்து அந்த சிறுவனை ஆண்டவர் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய்விட்டார்.
ஆம், நீங்களும் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை கூப்பிடுகின்ற வேளையில மறுப்பு எதுவும் சொல்லாம நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையும் அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நீர் உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவருமாய் இருக்கிறீர். உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகின்ற பொழுது நாங்கள் உயர்த்தப்படுகிறோம். உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் எதிர்த்து நிற்கின்ற பொழுது நாங்கள் தாழ்த்தப்படுகிறோம். ஆண்டவரே, அதை நாங்கள் உணர்ந்த பிள்ளைகளாக இந்த நாளில் நீங்கள் உணர்த்திருக்கிறீங்க. என்றைக்கும் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அழைத்தாலும் அந்த அழைப்பை நாங்கள் தட்டாமல் உதாசீனப்படுத்தி விடாமல் உம்முடைய பாதத்தண்டையில வந்து நாங்கள் அமர்கின்ற பொழுது தேவன் எங்களை உயர்த்துகிறீரப்பா. ஆமாண்டவர், சிறியவனை எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர். ஆமாண்டவர், இந்த சிறுவனை நீங்க எப்படி நீங்க உயர்த்தினீங்களோ அது போல இந்த வேளையிலும் கூட உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம், உம்முடைய வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம், உம்முடைய பிள்ளையாக நடக்கிறோம், எங்களை உயர்த்துங்கப்பா என்று சொல்லி இந்த வேளையில ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்க உயர்த்த முடியாது ஜெபிக்கிறோம். வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க ஆண்டவரே, எதிர்பார்ப்புகளை நீங்க நிறைவேற்றி தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.